உச்சநீதிமன்ற தீர்ப்பை தொடர்ந்து சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுகவினர் இனிப்புகளை வழங்கியும் பட்டாசு வெடித்தும் கொண்டாடி வருகின்றனர். அந்த காட்சிகளை பார்க்கலாம். இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் ரமேஷ் வழங்கிட கேட்கலாம். ரமேஷ், வணக்கம். கள தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். ஆளுநர் விவகாரத்துல உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கக்கூடிய தீர்ப்பை வரவேற்று திமுக தொண்டர்கள் திமுகவின் தலைமை அலுவலகமான அண்ணா அறிவாலயத்துல பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடிட்டு வராங்க. திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி, துணை பொதுச் செயலாளர் ஆ ராசா உள்ளிட்டோரும் இந்த கொண்டாட்டத்துல பங்கேற்றிருப்பதை பார்க்க முடியுது. குறிப்பா தமிழக சட்டப்பேரவையில நிறைவேற்றி அனுப்பப்பட்ட மசோதாக்கு ஆளுநர் ஒப்புதல் அளிக்காமல் இருக்கார் அப்படின்னு தமிழ்நாடு அரசு ஒரு வழக்கு தொடர்ந்திருந்தாங்க. இந்த வழக்குலதான் ஆளுநருக்கு பல்வேறு விஷயங்களை சுட்டிக்காட்டி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருந்தாங்க. குறிப்பா தமிழக சட்டப்பேரவையில் நிறைவேற்றி அனுப்பப்பட்ட பத்து மசோதாக்களுக்கு குடியரசுத் தலைவருக்கு ஆளுநர் அனுப்பிய நடவடிக்கை ரத்து செய்தது மட்டும் இல்லாம பத்து மசோதாக்களுக்கும் ஒப்புதல் அளித்து உச்சநீதிமன்றம் சொல்லியிருந்தா தீர்ப்பு அளிச்சிருந்தாங்க. இந்த தீர்ப்பு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு அப்படின்னு முதலமைச்சர் ஏற்கனவே சொல்லியிருந்தாரு. அனைத்து மாநிலங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு வெற்றி அப்படின்னு முதலமைச்சர் சொல்லியிருந்த நிலையில திமுக தரப்பிலையும் இந்த தீர்ப்பை வந்து ஒரு வெற்றி கொண்டாட்டமாக கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில தான் திமுகவின் தலைமை அலுவலகமான அண்ணா அறிவாலயத்துல கொண்டாட்டங்கள் இப்ப நடைபெற்று வருகிறது. பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் அந்த கொண்டாட்டம் நடைபெறுகிறது.
தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.